Sri TV ஆன்மீக நேயர்கள் அனைவருக்கும் எனது பணிவான நமஸ்காரங்கள். யாதுமாகி நின்றாய் காளி, மகாகவி பாரதியார் கூறும் பொழுது அந்த காளியானவள் உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்தாகவும் இருக்கிறாள் என்று கூறுகிறாள். அந்த பராசக்தியை வழிபடக்கூடிய மிக முக்கியமான நாட்கள் தான் இந்த நவராத்திரி. இந்த விஸ்வாவசு ஆண்டு புரட்டாசி மாதம் அமாவாசைக்கு அடுத்த தினம், அதாவது புரட்டாசி ஆறு ஆங்கிலப்படி பார்த்தோமானால் இருபத்தி ரெண்டு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் புரட்டாசி பதினாறாம் தேதி பூர்த்தியாகுது. Second October two thousand twenty five அது வந்து இந்த வருடம் நவராத்திரி உற்சவமானது நடைபெறுகிறது. இது உற்சவம். உற்சவம்னாலே நமக்கு மகிழ்ச்சி. எப்படி ஒரு ஒரு ஆலயத்துல பார்த்தோமானால் சுவாமி வந்து வெளியில வருவார், சுவாமி உள்ளே இருக்கக்கூடிய சுவாமி வெளியே வந்து நமக்கெல்லாம் அருள் செய்கிறார். எப்படி பிரசவம், சவம் என்றால் சிருஷ்டி என்று கூறுவார்கள், அதெல்லாம் பிரசவம் சொல்கிறோம். அது மாதிரி உற்சவம்னா உள்ளே இருக்கக்கூடிய பரம்பொருள் அனைவரையும் மகிழ்விப்பதற்காக, அருள்வதற்காக சுவாமி வெளியே வருவதனால் அதுக்கு உற்சவம் என்று பெயர். அது போன்று இந்த நவராத்திரி, இந்த ஒன்பது ராத்திரிகள் என்று கூறுவார்கள். நவ என்றால் ஒன்பது, நவ என்றால் புதுமையான. இது ஒவ்வொரு நாளும் நமக்கு கா பகல் பொழுது, இரவு பொழுது என்றால் வருகிறது. ஆனால் இந்த ராத்திரிகள் வந்து மற்ற நாட்கள் மாதிரி இல்லை, சம்திங் ஸ்பெஷல், ரொம்ப ஒரு அபூர்வமானது. எப்படி ரூபா நோட்டு எல்லாம் ஒரே மாதிரி இல்லை பாருங்க, ஒவ்வொரு பேப்பர் பேப்பர்னு சொல்றது இல்ல, அதுக்கு ஒரு வேல்யூ இருக்கிற மாதிரி இந்த ஒன்பது நாட்கள் சரத்காலே மகா பூஜா கிரியத்தே யாச்ச வார்ஷிகி என்று கூறுவார்கள். இந்த சரத்காலம் என்று கூறுவார்கள். இந்த காலத்தில் மகா பூஜா, மிகப்பெரிய பூஜையானது செய்யப்பட வேண்டும் என்று நம்முடைய சாஸ்திரங்கள் கூறுகிறது. ஏன் மகா பூஜா? மகா என்றால் என்ன? மகா மகா என்ற சப்தத்துக்கு மகத்துனா மகா இதி பிரம்மா என்று கூறுவார்கள் வேதத்தில். மகா இதி பிரம்மா, இந்த பிரம்மம்னு ஒரு சப்தம் இருக்கு பாருங்க, எல்லாத்துக்கும் காரணமானது, அப்சல்யூட், அதற்கு மகத்துன்னு பேரு. அந்த பூஜா, மகா பூஜா, பூஜா என்றால் என்ன அப்படின்னு பார்த்தோம்னால் இரண்டு எழுத்துகள் இருக்கின்றன. பூ ஜா, அதான் நம்ம தமிழ்ல பூஜைன்னு சொல்றோம். இந்த பூஜான்னு சொல்லும்போது பூரியந்தே சர்வ கர்மாணி, நாம் நினைக்கக்கூடிய அனைத்து நல்ல எண்ணங்களும், என்னென்ன நம்ம ஆசைப்படுகிறோமோ அந்த எண்ணங்கள் எல்லாமே பூர்த்தியாகும். பூரியந்தே சர்வகர்மாணி ஜாயத்தே ஞானமாத்மனி. ஜான அடுத்த எழுத்துக்கு என்ன அர்த்தம்? நமக்கு அறிவு உண்டாகிறது. எதை பற்றிய அறிவு? வெறும் பட்ட படிப்பா, ஏதோ இந்த இதுவா அப்படின்னு இல்லாம, நான் யார், இந்த உலகம் யாது, நமக்கும் இந்த உலகத்திற்கும் உள்ள சம்பந்தம் எது என்று அந்த அறிவு ரொம்ப முக்கியமானது. அது நமக்கு தெரிஞ்சுட்டோம்னா உலகத்துல நமக்கு எந்த விதமான சிந்தனையுமே இல்லை. எது வந்தாலுமே அச்சமில்லை, அச்சமில்லை, அச்சம் என்பதில்லையே. உச்சி மீது வானிடிந்து வீழுகின்ற போதிலும் அச்சமில்லை, அச்சமில்லை, அச்சம் அச்சம் என்பதில்லை என்ன மகாகவி பாரதியார் கூறினார் என்றால், அவருக்கு வந்து அந்த உலகம்னா எதுன்னு தெரிஞ்செடுத்து, இந்த பராசக்தினா யாருன்னு அவருக்கு தெரிஞ்செடுத்து, அதனால்தான் அவர் எங்க எங்கெங்கு காணணும் அந்த பராசக்தியே பார்த்தார்.
அந்த ஓம் சக்தி ஓம் சக்தின்னு நிறைய அவருடைய துதிகள்ல பார்த்தோமானால் இந்த சக்தியுடைய வழிபாடை பற்றி மிக மிகப்பெரியதாக கூறியிருக்கிறார். அவர்தான் நம்முடைய காளிகாம்பாள் ஆலயத்திலும் யாதுமாகி நின்றாய் காளி என்று பாடியிருக்கிறார். அப்ப ஜடசக்தி ஜடாத்மிகான்னு இந்த லலிதா சஹஸ்ரநாமத்துல பார்த்தோமானால் ஜடசக்தி ஜடாத்மிகா என்று கூறுகிறார்கள். சைத்தன்யமும் அவதான், நாம் அனைவரும் அனைத்து ஜீவராசிகளும் அவள்தான். அது மட்டுமல்லாமல் ஜடசக்தி என்ற ஜடம் என்றால் இனானிமேட், அப்படியே இருக்கிறது, அதுவும் அவள்தான். அதுக்கு ஒரு சக்தி இருக்கு பாருங்க. ஏன்னா எல்லா ஜடமும் ஒரே மாதிரி இல்லையே. ஒரு சோஃபா அதுவும் ஜடம் தான், அதை உட்கார தான் முடியும். கண்ணாடி இருக்கு, இதுவும் ஜடம் தான், இதை பார்க்க முடியும். அது மாதிரி ஒவ்வொரு ஜடத்துக்கும் ஒரு சக்தி இருக்கு. அப்ப ஜடசக்தி ஜடாத்மிகான உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து வித பொருள்களாகவும் அனைத்து ஜீவராசிகளாகவும் எல்லாம் வல்ல அந்த பராசக்தியானவள் விளங்குகிறாள். அந்த பராசக்தியை வழிபடக்கூடிய மிகச்சிறந்த நாட்களில், அதாவது எல்லா நாட்களுமே அவளை வழிபடக்கூடிய நாள் தான். அது போன்று நவராத்திரிகளே நான்கு விதமான நவராத்திரிகள் கூறுவார்கள். அதாவது இது சரண் நவராத்திரியின் பேர். இப்ப நம்ம வழிபடக்கூடிய நவராத்திரி சாரதா நவராத்திரி அல்லது சரண் நவராத்திரி என்று கூறுவார்கள். மூன்று விதமான நவராத்திரிகள் தனியா இருக்கு இதை இதை தவிர்த்து. அது என்னன்னா வசந்த நவராத்திரின்னு அம்பாளை வந்து ராஜராஜேஸ்வரியா கும்பிடுவோம். பங்குனி மாதம் அமாவாசைக்கு அடுத்து வரக்கூடிய அந்த ஒன்பது நாட்கள் சித்திர மாதம் சைத்திர நவராத்திரி என்று கூறுவார்கள். அதாவது ஆஹ் சாந்திரமானம் சௌரமானம் என்று இரண்டு விதமான பிரிவுகள். சௌரமானம்னா சூரியனுடைய கதியை வச்சு ஒரு மாதத்தை நம்ம கணக்கிடுறோம். சாந்திரமானம்னா சந்திரன் அமாவாசைக்கு அடுத்து வரக்கூடிய மாதம் பார்த்தோமானால் அது சாந்திரமானம் என்று கூறுவார்கள். அதன்படி இந்த சைத்திர மாதத்தில் வரக்கூடிய அந்த நவராத்திரி ஒன்பது நாட்கள் வந்து பார்த்தோமானால் அது வந்து வசந்த நவராத்திரி என்று கூறுவார்கள். அம்பாள ராஜராஜேஸ்வரியா வழிபடுகிறோம். அது போன்று ஆஷாட நவராத்திரி என்ற ஆனி மாதம் அமாவாசைக்கு அடுத்து வரக்கூடிய அந்த மாதத்திற்கு ஆஷாட மாதம் என்று கூறுவார்கள். அது பார்த்தோமானால் அது வந்து வாராகி என்று தண்டினி, அதாவது ராஜராஜேஸ்வரி பக்கத்துல ரெண்டு சக்திகள் இருக்கா. அது என்னன்னா ஒரு ராஜராஜேஸ்வரி அவதான் கமாண்டர் குவீன் அவதான். ஒரு பக்கம் தண்டினின்னு அந்த கமாண்டர் இருக்கா, இந்த பக்கம் மந்திரினின்னு அந்த மந்திரி, ஆஹ் எப்படி நம்ம மந்திரி ரொம்ப முக்கியமா இருக்கு, அந்த அட்வைசர் ராஜமாதங்கி என்று கூறுவார்கள். அது வந்து பார்த்தோம்னா தை அமாவாசைக்கு அடுத்து வரக்கூடிய ஒன்பது நாட்கள். அதனால இந்த ஒன்பது நாட்கள்ன்றது என்பது மிகவும் முக்கியமானது. அப்ப இந்த நான்கு விதமான நவராத்திரிகள் பொதுவா பார்த்தோம். இந்த இந்த நான்கு விதமான நவராத்திரிகள்ல சாரதா நவராத்திரி என்பதை நாம் இப்போது கொண்டாடுகிறோம். ஏன் இது இவ்வளவு முக்கியமானது? இந்த சாரதா நவராத்திரி என்று ஏன் இதை நாம் இதை கூப்பிடுகிறோம்? இதை ஏன் இப்படிதான் கூப்பிடணுமா, இப்படிதான் சொல்லணுமா, சாரதா நவராத்திரி தான் சொல்லணுமா அப்படின்றத நம்ம அடுத்து வரக்கூடிய பகுதியில பார்க்கலாம். நமஸ்காரங்கள்.